கனிஷ்கா, இன்னைக்கு நம்ம வந்து என்ன என்ன பத்தி பேச போறோம் தெரியுமா? மார்ஸை பத்தி தான் பேச போறோம்.
மார்ச்னா என்னதுக்கா?
Mars, ஓகேவா?
ஆ.
Mars அப்படிங்கிறது தமிழ்ல வந்து செவ்வாய் கிரகம் அப்படிம்பாங்க.
ம்.
இதை வந்து இன்னொரு பேர் வச்சும் கூப்பிடுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து ரெட் பிளானட், தமிழ்ல வந்து சிவப்பு கிரகம்.
எப்படி?
ஓகேவா?
ம்.
இந்த சிவப்பு கிரகம் அப்படிங்கிற இடத்த வந்து கிட்டத்தட்ட எர்த்து, பூமி மாதிரி தான்.
ம்.
ஓகேவா? இது பூமியை மாதிரியே வெதர் கண்டிஷன்ஸ், வால்கோனாஸ், வெதர் கண்டிஷனா இந்த காலநிலை, அதுக்கப்புறம் எரிமலைகள், இதெல்லாம் பூமியில உள்ள மாதிரியே இருக்குது. ஆனா அங்க வந்து அதிகமா carbon di oxide, carbon di oxide நம்மளால என்ன பண்ண முடியாது, அது அங்க வந்து அதிகமா இருக்கு அப்படிங்காங்க.
சுவாசிக்க முடியாது. ஆ.
ஆனால் சயின்டிஸ்ட் வந்து இப்போ அதை பத்தி தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க வாழ முடியுமா அப்படின்னு.
ம்.
ஓகேவா? இங்க வந்து ரெண்டு மூன்ஸ் இருக்கு அப்படிங்காங்க.
நம்ம சுனிதா வில்லியம்ஸ் கூட போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்களே.
அங்க வந்து அவங்க வந்து ஸ்பேஸ்க்கு போயிருக்காங்க.
ஆ.
இங்க வந்து ரெண்டு மூன்ஸ் இருக்கு அப்படிங்காங்க.
ஆ.
த பூமியில எத்தனை மூன் இருக்கு?
ஒன்று.
ஒரு மூணு தான் இருக்கு. ஆனா அங்க வந்து ரெண்டு மூணு இருக்கு அப்படிங்காங்க.
எப்படி அது சாத்தியம்?
அதான் அங்க அப்படி இருக்கு. ஆனா அது எப்படின்னு தெரியல. இப்போ வந்து நம்ம இப்போ உனக்கு புரியுது இல்ல Mars என்னன்னு?
அது இன்னும் அதை கண்டுபிடிக்கல. ஆ.
Mars அப்படிங்கிற ஒரு சிவப்பு கிரகம். அங்க வந்து அதிகமா அந்த அயான் அயான் ஆக்சைடு இருக்கிறதுனால அங்க சிவப்பு கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? புரியுதா உனக்கு?
புரியுது.